Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு சுவையான நெத்தலி karuvadu சொதி செய்து காட்டப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நூற்றி எண்பது கிராம் நெத்தலி karuvadu எடுத்துருக்கிறேன். நல்ல பெரிய பெரிய karuvadu. இந்த கருவாடுக்கு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு சுட சுட ஆட் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வைப்போம். நான் இந்த கருவாட்டு சொதியை மண் சட்டியிலான் வைக்க போகிறேன். மண் சட்டியில் சொதி வச்சா அதோட சுவை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ சுடுதண்ணியில் ஊற வச்ச கருவாடை அஞ்சாறு தண்ணிக்கு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தாச்சு. ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடைச்சி ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இது காரம் மண்ட வடிவாக ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை இப்படி நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு விருப்பமெண்டா ஆட் பண்ணலாம், இல்லைண்டா தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூன்று துண்டு ரம்பை ஆட் பண்ணுறேன். ரம்பையும் விருப்பமெண்டா ஆட் பண்ணலாம், இல்லைண்டா தேவையில்லை. இனி மூடி போட்டுட்டு உருளைக்கிழங்கு கருவாடெல்லாம் வேகிற அளவுக்கு வேக வைப்போம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துட்டு அதுக்கு பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இந்த கருவாட்டு சொதி வந்து எந்த karuvadu போட்டு வச்சாலும் நல்லா தான் இருக்கும். நெத்திலி karuvadu மட்டுமில்லை, எல்லாம் போடலாம். ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். தேங்காயில முதலாம் பால் ரெண்டாம் பால் ஒன்றரை கப் ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தேவைக்கேற்ப உப்பு கல் ஆட் பண்ணுறேன். karuvadu வந்து உப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் உப்பை குறைச்சி ஆட் பண்ணணும். உப்பு இல்லைன்னா நீங்கள் உப்பை வந்து பார்த்து கூட்டியோ குறைச்சி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களுக்கு சொதி எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பாலையும் கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. இப்போ நல்லா ஒருக்கா கொதிக்க வைப்போம். ரெண்டாம் பால் மூன்றாம் பால் ஆட் பண்ணினபடியாக பயப்பட தேவையில்லை, சொதி வந்து பெருசாக திரையாது. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த சொதி வந்து இப்போ நாங்கள் சாதாரண சட்டியில் வைக்கிறத விட மண் சட்டியில் வச்சா உண்மையிலே வந்து ருசி அதிகமாக இருக்கும். அடுத்ததாக தேசிக்காய் புளி வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த புளி இதில் ஆட் பண்ணுவோம். நான் வந்து வச்ச சொதிக்கு ஒரு தேசிக்காய் விட்டு நான் உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி தேசிக்காயை கூட்டி குறைச்சி விட்டுக்கொள்ளுங்க. தேசிக்காய் புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காயில் முதல் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப் நல்லா டிக்கா, எங்களுக்கு எந்தளவு விடணுமோ சொதி டிக்கா இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காயோட தலைப்பால் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. தேங்காயோட தலைப்பால் ஆட் பண்ணியது பிறகு கண்ணேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. ஆனால் ஒரு நாலஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னாடா தேசிக்காய் புளி விட்டபடிவாக திரையை பார்க்கும். நாங்கள் வந்து இப்போ ஒரு நட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான நெத்திலி karuvadu சொதி வந்து ரெடி. இந்த சொதியை வந்து சுட சுட ஒயிட் ரைஸ், புட்டு, இடியப்பத்தோட சாப்பிட சட்டப்படி இருக்கும். நீங்களும் இதே போல் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றது இந்த சொதியை வந்து தலைப்பால் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்தது பிறகு அடுப்பிலிருந்து மாற்றி வச்சிடணும். அடுப்புலேயே வச்சோம்னா சூட்டுக்கு திரஞ்சிடும். சொதி எப்பயுமே வைக்கிற டைமில் நாங்கள் ரெண்டு மூன்று நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணினது பிறகும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் சொதி வந்து திரையாது. இப்போ வந்து பாருங்கள், சொதி வந்து ஒரு கொதி வந்துட்டு இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாற்ற வேண்டியது தான். என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இதுபோல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.